பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன்கழல்போற்றி ஆழிமிசைக் கண்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவே. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவே. கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கிலையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறை அரனே. பேரிடர் பெருகி ஓர் பிணிவரினும் சீருடை கடல் அலார் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கிலையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே. பித்தொடு மயங்கி ஓர் பிணிவரினும் அத்தா உன் அடியலால் அறற்றாது என்ன புத்தரும் சமணரும் புறன் உரைக்க பக்தர்கட்கு அருள் செய்து பயின்றவனே, பக்தர்கட்கு அருள் செய்து பயின்றவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கிலையேல் அதுவோ உனது இன்னருளாவடு துறையரனே. அலை புனல் ஆவடு துறையமர்ந்த இலை நுனை வேற்படை எம் இறையே நலம் மிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடையருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத திரளே போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை
பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நம பார்வதி பதயே ரமகாதே.
திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனும் தேவார பதிகத்தின் ஒன்று, எட்டு, பத்து பாடல்களையும் பதினொன்றையும் கேட்டோம். அவற்றின் பொருளை பார்ப்போம். திருத்தென்குரங்காடுதுறை முதலிய தலங்களை வணங்கிய திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் மாசிலாமணி ஈஸ்வரரும் ஒப்பிலா முலையம்மையும் அருள் வழங்கி வரும் திருவாவடுதுறையை அடைந்து வழிபட்டு வரும் காலத்தில் அவரது தந்தையாராகிய சிவபாத ஹிருதயர் அவர் முன் வந்து தாம் யாகம் செய்வதற்கு காலம் வந்தமையால் அதனை செய்வதற்கு வேண்டிய பொன்னை விரும்பி சம்பந்தரிடம் விண்ணப்பித்தார். அது கேட்ட சம்பந்தர் தந்தைக்கு கொடுப்பதற்கு தம்மிடம் பொருள் ஒன்றும் இல்லாததை நினைந்து வருந்தி, அந்தமிலா பொருள் எனப்படுவது ஆவடுதுறையுள் எந்தையார் இணையடி தலங்கள் அன்றோ என எழுந்து திருக்கோயிலை அடைந்தார். இறைவனை போற்றி, என்னை அடைந்து கேட்பவர்களுக்கு கொடுக்கும் செல்வம் ஒன்றும் எனக்கு இல்லை, உன் திருவடியாகி செல்வம் தவிர வேறொன்றும் நான் அறியேன். உலக நன்மைக்காக இயற்ற இருக்கும் யாகத்தை நடத்திட பொன் பொருள் அருள மாட்டாயோ என வினவி திருவருளை வேண்டுகின்ற இடரினும் தளரினும் என திருப்பதிகத்தை பாடி அருளினார். அப்பொழுது தமது தந்தையாருக்காக பொருளை வேண்டி இன்தமிழ் பாடிய சம்பந்தரின் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க இறைவன் திருவுள்ளம் கொண்டார். மாசிலாமணி ஈஸ்வரரின் இன்னருளால் சிவபூதம் ஒன்று அங்கே தோன்றி பலிபீடத்தின் மேல் பசும்பொன் நிறைந்த உலவாக்கிழி குறையாத பணமுடிப்பு ஒன்றை வைத்தது. பின் சம்பந்தரை நோக்கி, இவ்வுலவாக்கிழி உமக்கு இறைவன் நல்கியது என்று உரைத்தது. இந்த அற்புதத்தால் மனமகிழ்ந்த சம்பந்தர் அந்த சிவபூதத்தின் முன் பணிந்தெழுந்தார். பணிந்தெழுந்த அவர் அக்கிழியை தமது தலைமீது தரித்து எடுத்துக்கொண்டு தமது தந்தையிடம் சென்று அவர் கையில் கொடுத்து, வேத முதல்வனாகிய சிவபெருமானை துதித்து தாங்கள் செய்யும் வேள்விக்கும் மற்றும் சீர்காழியில் உள்ள நல்லோர் பிறர் செய்யும் திருத்தொண்டுகளுக்கும் இந்த பொன்முடிப்பு உதவும். எவ்வளவு எடுத்தாலும் உலவாமல் குறையாமல் நிறைந்தே இருக்கும் இந்த பொற்கிழி என்று மொழிந்து அருளினார். பாடலின் பொருளை பார்ப்போம்.
இடரினும் வாழ்க்கையில் தடங்கள் ஏற்பட்டு துன்பப்பட நேரிட்டாலும், தளரினும் வயது முதிர்வினால் உடல் தளர்ந்தாலும், எனது உரு நோய் தொடரினும் முன்வினை பயனால் கொடு நோய்கள் என்னை விட்டு நீங்காமல் தொடர்ந்து வந்து வாட்டினாலும், உனகழல் உனது கழல் உன் திருவடிகளை தொழுது எழுவேன், தொழுந்து வணங்குவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை திருப்பாற்கடலில் அன்று கடைந்தெடுத்த அமுதத்துடன் சேர்ந்து தோன்றிய ஆலகால விஷத்தை மிடரினில் அடக்கிய வேதியனே, கழுத்தினில் அடக்கி தேவர்களை காத்த வேதநாயகனே, இதுவோ எமை ஆளுமாறு இதுதான் உன் அடியேனை நீ ஆட்கொள்ளும் முறையா? ஈவது ஒன்று எமக்கு இல்லையே. தந்தையின் வேள்வி நடத்த தேவைப்படுகின்ற பொருளை நீ எனக்கு அருளவில்லை என்றால் அதுவோ உனது இன்னருள், அதுதான் உன் திருவருள் காட்டும் விதமா? எட்டாம் பாடல். பேரிடர் பெருகி பெரிய துன்பத்தை கொடுக்கும் ஓர் பிணி வந்தாலும் கொடு நோய்கள் வந்தாலும், சீர் உடை கழல் அல்லால் பெருமை மிக்க உனது திருவடியை அல்லாமல் சிந்தை செய்யேன், வேறொன்றையும் மனதிலே நினைக்க மாட்டேன். ஏருடை அழகிய மணிமுடி ராவணனை மணிமுகுடம் அணிந்த இலங்கை வேந்தனை ஆர் இடர்பட மிகுந்த துன்பமுறுமாறு வரை கைலை மலையின் கீழ் அடர்த்தவனே, அழுத்தி பணிய வைத்தவனே, தந்தையின் வேள்வி நடத்த தேவைப்படுகின்ற பொருளை நீ அளிக்கவில்லை என்றால் அதுதான் உன் திருவருள் காட்டும் விதமா? பத்தாவது பாடல். பித்தொடு பித்த நோய் தரும் உபாதைகளுடன் சேர்ந்து மயங்கி பிணிவரினும் மயக்கத்தை உண்டாக்கும் கொடு நோய்கள் வந்து என்னை சூழ்ந்தாலும், அத்தா தந்தையே, உன் அடி அல்லால் உன்னுடைய திருவடியை அல்லாமல் அரற்றாது என்ன வேறொன்றையும் போற்றி பாடாது என் நாக்கு. புத்தரும் சமணரும் புறம் உரைக்க பௌத்தர்களும் சமண மதத்தாரும் புறம் கூறினாலும் பக்தர்கட்கு அருள் செய்து பயின்றவனே, உன்னை வணங்கும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து நலம் கொடுப்பவனே, தந்தையின் வேள்வி நடத்த தேவைப்படுகின்ற பொருளை நீ அளிக்கவில்லை என்றால் அதுதான் உன் திருவருள் காட்டும் விதமா? திருக்கடைக்காப்பு பாடல். அலை புனல் அலைகள் மிகுந்த காவிரியாறு பாய்ந்தோடும் ஆவடுதுறை அமர்ந்த திருவாவடுதுறையிலே வீற்றிருந்து அருள் புரியும் இலை நுனை வேல்படை எம் இறையை, இலை போன்ற நுனி அமைந்த திரிசூலத்தை ஏந்திய எமது இறைவனான சிவபெருமானை நலமிகு ஞான சம்பந்தன் அருள் நலம் மிகுந்த ஞான சம்பந்தனாகிய நான் சொன்ன உலகத்தார் நலனுக்காக அருளி செய்த விலை உடை சிறப்புமிக்க அருந்தமிழ் மாலை பாமாலையாகிய இந்த தமிழ் பதிகத்தை வல்லார் ஓதும் பக்தர்கள் வினை ஆயின முன்வினைகள் தரும் துன்பங்கள் யாவும் நீங்கி போய் விலகப் பெற்று விண்ணவர் வியன் உலகம் தேவர்கள் வாழும் பரந்து விளங்கும் சொர்க்கலோகத்திலே நிலையாக முன் ஏறுவர், எப்பொழுதும் வசிக்கும்படியாக விற்றிருப்பார்கள். நிலைமிசை நிலையிலரே, இந்த மண்ணுலகிலே மீண்டும் வந்து பிறக்க மாட்டார்கள். திருச்சிற்றம்பலம்.